Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் 16/12/2025லிருந்து 14/1/2026 வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்கும். கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் 4ஆம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு 5 நாளில் புனர்பூசம் 4ஆம் பாதத்திலிருந்து புனர்பூசம் 3ஆம் பாதம் போய்டுறார். அதாவது 21/12 அன்னைக்கு புனர்பூசம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு போய்டுறார். இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது கேது இந்த மாதத்தில் 5ஆம் ராசியான சிம்மத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் 8ஆம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், தனுசுல சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா. இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 21ஆம் தேதி குரு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் 4ஆம் பாதத்திலிருந்து புனர்பூசம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார். 22ஆம் தேதி புதன் இந்த மாசத்துல 22/12/2025 அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதற்கப்புறம் 27ஆம் தேதி சுக்கிரன் இந்த மாசத்தில் 22ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். 27/12/2025 அப்போ புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தாலேயானால் 11/1/2025 அன்னைக்கு புதன் தனுசுவிலிருந்து மகரத்திற்கும், அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு 14/1/2026 போகிறார். 21ஆம் தேதி 21/12 குரு வக்கர நிலையில் மாறுறார். சுக்கிரன் 22ஆம் தேதி தனுசுக்கு போகிறார். 27ஆம் தேதி அதாவது 25/12/2025 அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார். 11/1/2026 அன்னைக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான 30ஆம் நாள், அதாவது 14/1/2026 அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறுறார். இது இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள். இந்த மாசத்தில் பார்த்தாலேயானால் 19/12 அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி, மார்கழி மூல நட்சத்திரம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 20ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை, 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி, 2/1/2026 அன்னைக்கு மார்கழி மிருகசீரிஷம், மார்க்கண்டேயன் பிறந்த நாள். அதாவது மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுவா. உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. 3/1/2026 அன்றைக்கி ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம், பௌர்ணமி வேறு. ஏன்னா திருவாதிரைன்னும் போது பௌர்ணமி, தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா. ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது. அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம். 11/1/2026 அன்னைக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை அப்படின்னு 27வது பாசுரம் வரக்கூடியது. அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய 27வது பாசுரம், அது மிகவும் வசதியான பாசுரமாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு 14/1/2026 அன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது. தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில் போட்டுட்டு, அதாவது மனசுக்குள்ளே இருக்கிறதும் சரி வெளியில் இருக்கிறதும் சரி, அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிறார் சூரியன். உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம், எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம். இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் பார்த்தோம்னா தனுர் மாதம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர வேறு என்ன விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய், அதாவது 4, 9 அதிபதி, ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதி, அவரும் 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வந்து சேரும், தானாக வந்து சேரும், கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து 2 கிரகங்கள், 5ஆம் இடத்துல 2 கிரகங்கள், 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 2 கிரகங்கள் பார்த்தாலேயானால் புதனும் சுக்கிரனும் இருக்கிறது பெரிய விசேஷம். தாயின் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் வந்து கும்ப சனியாக இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லலாம் பார்ட்னருடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்களை வந்து உங்ககிட்ட இருந்து பணம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரே வாரத்தில் 11ஆம் இடத்துக்கு போயிடுறார் வக்கரகதியில். அதனால் அதீதமான பணவரவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் அதீதமான நன்மை, அதை தவிர வந்து தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், செய்யக்கூடிய தொழிலில் வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது பகவானும் ராசியை வந்து சனி பார்க்கறதுனால, அதுவும் ஆட்சி பெற்ற சனி பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்க செய்யும். அது தவிர பார்த்தாலேயானால் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியாது. ஏன்னா கேது பகவான் ராசியிலே உட்காந்துருக்கிறதுனால தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மி. இந்த காலகட்டத்தில் புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து 2ஆம் அதிபதி தனஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல போயிருக்கார். வீடு மனையினால் ஆதாயங்கள் அதிகமாக வரும். இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். இந்த மாதம் வந்து நல்ல ஒரு கான்ட்ராக்ட் எல்லாமே சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து பார்த்தாலேயானால் இந்த இதில் சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்கள் அரசியல் பிரமுகர்களாக இருக்கட்டும், அதை தவிர வந்து அரசியல் கான்ட்ராக்ட், அதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவராக இருக்கட்டும், அரசியல் லெவலில் வந்து பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வரும். பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் 16/12 14/1/2026 வரலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய பண வரவிற்கு எப்பொழுதுமே பஞ்சம் இருக்காது. சரி, மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, சூரியனே 5ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 5, 9 அதிபதிகள் ஒரே இடத்துல 5ஆம் இடத்துல இருக்கார். அதில் 5ஆம் அதிபதியும் பார்க்குறார், அதாவது குருவே பார்க்குறார். வக்கர குருவாக இருந்தாலும் அவருடைய பார்வை. அதை தவிர பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் வேறு வருது. அந்த ஒரு 25 தேதிக்கு மேலே பார்த்தாலும்னா புதனும் வந்து அந்த பக்கம் போயிடுறார், அதாவது தனுசுக்கு போயிடுறார். தனுசுல புதன் இருக்கார், மிதுனத்தில் வந்து குரு வக்கரகதியில் இருக்கார். பரிவர்த்தனை யோகம் வருது. இது ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இவ்வளோ நாளாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 5ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது பரிவர்த்தனை யோகத்தில். அதை தவிர 11ஆம் இடத்துல வந்து புதன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக சொல்லக்கூடியது. அதனால் லாபங்கள் அதிகமாக இருக்கும். திருமணத்திற்கு இப்போ பேசலாம், அதாவது பேசலாம்னா ஜாதகம்லாம் வந்து டிசைன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தை மாதத்தில் பேசி ஃபிக்ஸ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணலாம். இப்போ வந்து திருமணத்துக்கு பார்க்க ஆரம்பிக்கிறவாள்லாம் பார்க்கலாம். நல்லபடியாக வரன் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தடைகளுக்கு பிறகு வெற்றி வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் தேவை இருக்கும். அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. லாபங்கள் அதிகமாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழிலில் ஒரு பெரிய முயற்சி, பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள், அதாவது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சந்திராஷ்டமன்றோம். 26/12 28/12/2025 வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு 17வது நட்சத்திரம் வந்து சந்திராஷ்டம நட்சத்திரம்னு சொல்கிறது. அன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் அருகில் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதம் நீங்கள் வந்து சத்யநாராயணன் போய் சேவிச்சுட்டு வாங்க, சத்யநாராயண பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. கன்னி, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புதன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் 16/12/2025 14/1/2026 வரலும் உண்டான நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கார். ஒரு வாரத்துக்கு இந்த மாதம் ஆரம்பித்து ஒரு வாரத்தில் பார்த்தோம்னா 25 தேதி, அதாவது ஒரு 10 நாளில் வந்து உங்களுடைய ராசிநாதன் வந்து 4ஆம் இடத்துக்கு போயிடுறார், கேந்திரத்தில் போய் நிற்கிறார். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது மிகவும் விசேஷம். ஏன்னா முயற்சிகள் எல்லாமே வந்து நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 4ஆம் இடத்துக்கு போகும்போது அதை விட விசேஷம் வருது. என்ன விசேஷம் வருதுன்னா, 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கிறவர் 21/12 அன்னைக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு போயிடுறார். அதனால் பரிவர்த்தனை யோகம் அமைகிறது. குருவும் புதனும் பரிவர்த்தனை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் 4ஆம் அதிபதி ஆட்சியாக போகிறார். அதனால் வந்து பெரிய ஏற்றம், தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 4ஆம் இடம் அதீதமாக வலுப்பெற்று போகிறது. அதுவும் வந்து 12ஆம் இடத்தின் அதிபதி 4ஆம் இடத்துல போகிறார். 12ஆம் இடம் செலவை குறிக்கிறது. அதை தவிர வந்து சில அயன சயன போக ஸ்தானம்னு சொல்லக்கூடியது செலவுகளை குறிக்கக்கூடியது. 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு, அவர் வந்து அந்த இடம் 4ஆம் இடம் வந்து வீடு மனை வாங்கக்கூடிய ஸ்தானம். இந்த 4ஆம் இடமும் 12ஆம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வீடு பழசு ஏதாவது போகலை இது வரலாம் அப்படின்னா இப்போ வந்து வீடு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதாவது நல்ல ஒரு விலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் கன்னியாராசிக்காரர்களை பார்த்தோம்னா நல்ல ஒரு யோகமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. 4ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. உங்களுடைய சுகம் கூடக்கூடிய வாய்ப்புகள். 3ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்துல போகிறார், 8ஆம் அதிபதியும் 4ஆம் இடம். செவ்வாய் புதன் சுக்கிரன் சூரியன் எல்லாமே 4ஆம் இடத்துல இருக்குது. பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் புதனும் பரிவர்த்தனையாகுது. பெரிய ஏற்றமான விசேஷமான காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக வீடு மனை வாங்குவீங்க. பழைய வீடு வந்து விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல விலை போகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் ராசிநாதனே வந்து 10ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறதுனால நல்ல ஒரு விசேஷம். அதனால் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷனில் இருக்கிறவங்க, அதை தவிர ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதுசாக வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புது ஃப்யூச்சர் புதுசாக வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு வேறு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், ராகுவும் இருக்கார். அபரிமிதமான யோகங்கள் வரும். 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது நினைத்து பார்க்க முடியாத வேலைகளை சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதம் நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம் இந்த மார்கழி மாதம். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். 6ஆம் இடத்தில் துர்கிரகங்கள் சனி ராகு 2 பேர் இருக்கிறதுனால எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளித்து, அதை தவிர வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு எந்த விதமான காம்படிஷன்லையும் வின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது, உங்களுடைய சுகங்கள் அதிகமாகும். படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையில் ஸ்திரத்தன்மை வரும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். வேலையில் வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் முயற்சி ஸ்தானாதிபதியும் 4ஆம் இடத்துக்கு போகிறது பெரிய ஏற்றம். வெளிநாடு வெளியூர் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர வந்து இந்த மாதத்தில் இந்த ஆடிட்டிங் ஃபார்ம்ஸ் வச்சுருக்கிறவங்க, ஆடிட்டிங் பண்ணுறவங்க, கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ட்ரேடிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து இந்த க்ரீனரிஸ் எல்லாம் வளர்த்து விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மூங்கில் மரம், சவுக்கு மரம் இதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையும் போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தின் பொழுது பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மதிகாரகன் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இது வந்து 28/12 30/12/2025 வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திர பகவானை கொண்ட எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு அரை டம்ளர் பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த கோவிலில் இதுவாக கொடுங்க, அபிஷேகத்துக்கு திருமஞ்சனத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதம் வைகுண்ட ஏகாதசி வேறு வருது. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு துளசி மாலை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதருக்கு சாத்திட்டு வாங்கும். இந்த மாதம் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும்.